இப்போ இயக்குனர் நம்ம இல்லை வா டைரக்டர் ஆ
உதயகுமார் சாரா? உதயகுமார் சார்.
நம்ம உதயகுமார் சார் போட்டாரு, அது யாருமே கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னாக்கா, இல்ல இல்ல ஏன் கேட்கலன்னா அவர் வந்து சார்
நல்லா கேட்டுங்க. இல்ல, அவங்க வற்புறுத்தலுக்காக போடல.
இருப்பா இருப்பா,
வந்து ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவர்.
அவங்க வந்து
அவர் அப்பா பொண்ணு
இல்ல அதுதான் சார் சொல்ல வந்தேன்.
குழந்தை குழந்தை மாதிரி போட்டார், விடுப்பா.
போடக்கூடாது.
இல்ல இல்ல சார், அவங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவங்க, அதனால நீங்க தவறா எடுத்துங்கள.
குழந்தையா போட்டாரு.
அதே மாதிரிதான் இந்த குழந்தை மனசு உள்ளவன் ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமா அன்னைக்கு நான் பண்ணிட்டேன் சார்.
நீங்க விருப்பம் இல்லாம போட்டீங்க அந்த இடத்துல மாலை, சரிங்களா? நீங்க விருப்பம் அந்த
இல்ல சார்
இருப்பா இருப்பா இருப்பா.
விருப்பம் இல்லாம போட்டீங்க.
அன்னைக்கு
இங்க வந்து எல்லாம் விருப்பப்பட்டு தான் வாங்கினாங்க. ஸோ வந்து ஒருத்தர் தப்பா சொல்லக்கூடாதுல.
ஏன் இல்ல அதுதான் சொல்ல வரேன். அன்னைக்கு சார் சொல்லும் போது அதுதான் சொன்னாரு, எப்பா மாலை போடக்கூடாது அப்படின்னு. ஆனால் தெரியாதனமா ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இந்த பிரஸ் மீடியா மூலமாக அன்னைக்கு நான் நடந்த தவறுக்கு இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இது இது பட பூஜை, பட பூஜை மட்டுமே ஆரம்பிப்பா, அதை பத்தி பேசுங்க சார், பரவாயில்ல.
இந்த ஹீலர் படத்தின் மூலமா நான் ஒரு தவறை கேட்டுக்கிறேன்.
ஒரு சாதாரண சார் படையோட பூஜை, அது வெற்றிக்கு என்னவோ அதை பேசுங்க ப்ளீஸ். ரொம்ப அமைதி ஆகிட்டாப்புல வர வர. கூல் சுரேஷ் வந்து இப்போ கூல் ஆகிட்டார்.
வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ குமரேசன் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹீலர் இந்த படத்தோட பூஜையில தான் இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நினைப்பீங்க, என்ன எப்பவும் கூல் சுரேஷ் வந்து வெந்து தணிந்தது காடு அப்படின்னு தானே சொல்லுவாரு, இன்னைக்கு என்ன வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்றாரு அப்படின்னு நினைக்கலாம். அதற்கு காரணம் இந்த ஹீலர் இந்த படத்தோட கதாநாயகன் வந்து வெற்றி. பல படங்கள்ல பார்த்திருப்பீங்க. அதுக்கு பர்டிகுலரா சில காரணங்கள் இருக்கு. என்னன்னாக்கா, அவர் பிறக்கும் போதே இவர் வந்து எல்லா வெற்றிகளையும் குமிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு நினைச்சு அவருடைய தாய் தந்தை அவருக்கு வெற்றின்னு பேர் வச்சாங்களா? ஒருவேளை அவருக்கு வேற எதுனா பேர் இருந்து நம்ம திருப்பாச்சி டைரக்டர் மாதிரி அவங்க கண்ணுல பட்டு அவர் ஹீரோவா நடிக்க வந்ததுக்கு அப்புறம் இனிமேட்டு அவனுக்கு எல்லாமே வெற்றி தாவா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த பேரை விட்டுட்டு இப்ப வெற்றின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. அந்த கதாநாயகன் வெற்றி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தோட இயக்குனர் திரு தனுஷ் ராஜ்குமார் அவர்கள். தனுஷ் சார் தமிழ்நாட்டில் super hit hero, Rajkumar sir கன்னடத்தில் சூப்பர் ஹிட் ஹீரோ. ஸோ அந்த ரெண்டு பேரும் உள்ள இவ்வளோ பெரிய கண்டென்ட்ஸில் ஒரு கைதட்ட மாட்டேன்றீங்களா? இல்லை, நான் எதுக்காக சொல்றேன்னா, அந்த தனுஷும் சரி ராஜ்குமாரும் சரி ஒரு ஹிட்டான பேர் இது. ஸோ அந்த பேர் உள்ள ஒரு இயக்குனர் இந்த ஹீலர் படத்துக்கு இயக்குனராக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ரொம்ப ஸ்பெஷலாக சந்தோஷப்படுறேன். அதற்கு காரணம் என்னன்னாக்கா, இந்த படத்துல அவர் ஸ்கிரிப்ட் எழுதும் போது டைரக்டர் என்கிட்ட சொன்னாங்க, ஆனா உங்களுக்குன்னு ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று இதில் எழுதியிருக்கேன்னா நான் எழுதும்போது அது வந்து நீங்க தான் அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அந்த கேரக்டரை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி என்ன சார் வித்தியாசமாக இதை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா அப்போ அவர் சொன்னார், சமீபத்தில் நீங்கள் பண்ணிட்டு இருக்க அந்த நல்ல விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஒரு உதவும் மனப்பான்மை உள்ளது, உதவும் குணம் உள்ளதெல்லாம் பார்க்கும்போது அதை மனசுல வச்சுதான் இந்த படத்துல, இந்த ஹீலர் படத்துல கூல் சுரேஷுக்குன்னு இந்த ஒரு கேரக்டர், ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு டிரைவரா வரேன். அதுல சொல்லலாமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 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 சர்ப்ரைஸாகவும் இருந்தாலும் இருக்கலாம். படம் பார்க்கும்போது யோசிப்பீங்க இல்லையா, ஆமாப்பா அன்னைக்கு கூல் சுரேஷ் சொன்னானே அப்படின்னு.
சொல்லியாச்சு, அப்புறம் பேசுவோம்.
அது என்னன்னாக்கா, அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல உலகம் ஃபுல்லாவே சரி, ட்ரெயின் போறதுக்கு ஒரு தண்டவாளம் இருக்கு, கார் போறதுக்கு ஒரு ரோடு இருக்கு, ஃபிளைட்டு போறதுக்கு ஒரு ஏர்போர்ட்ல அந்த இதெல்லாம் இருக்கு. ஆனால் மனுஷன் வந்து ஒரு உயிர் போற நேரத்துல அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது. அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு தனியா ஒரு ரூட் ஒண்ணு இருக்கா? இல்ல இல்ல. அது வந்து மனசுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருடலாவே இருந்துச்சு. இயக்குனரும் சொன்னாரு, இந்த மாதிரி நீங்க பண்ற நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கரெக்டா இந்த கேரக்டருக்கு நீங்க தான் கரெக்டா இருப்பீங்க, ஏன்னா நீங்க வந்து உண்மையை உரக்க சொல்லிட்டு இருக்கீங்க, நல்லதுக்காக பாடுபட்டு இருக்கீங்க. சார் கை தட்டிட்டாரு, நன்றி. என் கூட வந்த நாலு பேர் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்ல சாரே கை தட்டாருனால அவ்வளவு நம்ம மனசுக்குள்ள அவர் மனசுக்குள்ள போயிட்டோம் அப்படின்றதுக்காக சொல்றேன். சோ அப்படி இது வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து இது வந்து ஓரளவுக்கு ஒத்து போகுதுங்க,
கதையை சொல்லிக்கிட்டு இருக்கே, டேரக்டர்
ஓரளவுக்கு ஒத்து போயிடுச்சு. என்னன்னாக்கா இப்போ சிஎஸ்கே அப்படின்ற என்னோட கட்சி இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கூல் சுரேஷ் கட்சி,
ஆமா, என்ன என்னது? ஓ,
சிஎஸ்கே என்ற கட்சி இருக்கிறது தெரியும். நிறைய பேர் கேட்டாங்க உங்களோட கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படின்னு. நான் என்னென்ன நல்லதெல்லாம் செய்ய போறேனோ அது எல்லாமே தத்ரூபமாக நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நம்ம தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் எல்லாத்தையும் வெளியில சொல்ல வராரு. இன்னைக்கு இந்தியாவை தவிர மற்ற வெளிநாடுகள்லாம் மேலை நாடுகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து மருத்துவம் வந்து இலவசம், கல்வி இலவசம். அதே மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகள் தான் இந்த சிஎஸ்கே கட்சியோட கூல் சுரேஷ் கட்சியோட கோட்பாடுகள் கொள்கைகள். அதை அப்படியே நான் நினைச்சது என்னவோ அதே தான் இந்த ஹீலர் படத்துல நம்ம இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் அதை அப்படியே அது வந்து கற்பனை திறனாக அவர் எழுதி வச்சிருக்காரு. இயக்குனர் சார் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நான் என்ன சொல்ல வரணும், நான் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு மேடைகள் போட்டு ரசிகர்களை கூட்டி தொண்டர்களை கூட்டி நான் வந்து தேர்தல் ஆணையர்கிட்ட போய் அங்க போய் இங்க போய் நான் என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேனோ அதை வந்து நம்ம ஹீலர் படத்தின் மூலமாக நீங்க சொல்ல வரீங்க. நான் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு தேங்க்யூன்னு சொல்லிக்கிறேன். எங்க இருக்கு இயக்குனர் அவர்களே?
நல்லா இருக்கணும், இருக்கணும், இருக்கணும்.
எந்திரிச்சாக்க பிரேம் கட்டாயிரம் உட்காந்தே போடுறேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்ப மாலை போட்டவன்னா ஒரு சம்பவம் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். போன வருஷம் அவங்க தெரியாதனமா இந்த குழந்தை மனசு உள்ளவன் விளையாட்டுத்தனமா ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒண்ணு போட்டுட்டேன். அது வந்து பயங்கர ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனா இந்த ஹீலர் படத்துல பாத்தீங்கன்னாக்க நிறைய பேர், நிறைய ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க, பெண்கள் நிறைய ஆண்களுக்கு மாலை போட்டாங்க. ஆனா இதை வந்து நீங்க யாருமே கேட்கல. ஏன் கேட்கல? கூல் சுரேஷ் அப்படின்றதுனால நீங்க கேட்டுட்டீங்க. இப்ப இயக்குனர் நம்ம இல்ல வா டைரக்டர் ஆ நம்ம உதயகுமார் சார் போட்டாரு, அது யாருமே கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னாக்கா, இல்ல இல்ல ஏன் கேட்கலன்னா அவர் வந்து சார்
நல்லா கேட்டுங்க, போடல.
இருப்பா இருப்பா
வந்து ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவர்.
அவங்க வந்து
ஒரு அப்பா பொண்ணு
இல்ல அதுதான் சார் சொல்ல வந்தேன்.
குழந்தை குழந்தை மாதிரி போட்டாரு, விடுங்க.
கூடாது.
இல்ல இல்ல சார், அவங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவங்க, அதனால நீங்க தவறா எடுத்துங்கள.
குழந்தையா போட்டாரு.
அதே மாதிரிதான் இந்த குழந்தை மனசு உள்ளவன் ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமா அன்னைக்கு நான் பண்ணிட்டேன் சார்.
இல்லாம போட்டீங்க அந்த இடத்துல மாலை, சரிங்களா? நீங்க விருப்பம் அந்த
இல்ல சார் அன்னைக்கு
இப்ப இருப்பா இருப்பா.
விருப்பம் போட்டீங்க. இங்க வந்து எல்லாம் விருப்பப்பட்டு தான் வாங்கினாங்க.
ஏன் இல்ல அதுதான் சொல்ல வரேன்.
வந்து சொல்லக்கூடாதுல.
அன்னைக்கு சார் சொல்லும் போது அதுதான் சொன்னாரு, எப்பா மாலை போடக்கூடாது அப்படின்னு. ஆனால் தெரியாத்தனமா ஏதோ நடந்துருச்சு. இந்த பிரஸ் மீடியா மூலமாக அன்னைக்கு நான் நடந்த தவறுக்கு இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பட பூஜை பட பூஜையை மட்டுமே ஆரம்பிப்பா, அதை பத்தி பேசுங்க சார், பரவாயில்ல.
இந்த ஹீலர் படத்தின் மூலமா நான் ஒரு தவறை கேட்டுக்கிறேன்.
ஒரு சாதாரண சார் பறையோட பூஜை அது வெற்றிக்கு என்னவோ அதை பேசுங்க ப்ளீஸ்.
ஆ
ம் ஆ பேசு பேசு. போதும் போதும் ஓகே.
அதே மாதிரி இயக்குனர் நம்ம பேரரசு சார் வந்து இதுல நடிக்கிறாங்க.
ம் போதுமா போதும்.
எப்படி வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு பேரரசு சார் வந்து பெரிய இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு சார் இல்லாம ஒரு ஒரு நல்ல விஷயங்களே எதுவுமே நடக்காது. அவங்க வாழ்த்த வந்தது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய கேரக்டர்ல வேற நடிக்கிறாங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார். வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். ஸோ இப்படி பெரியவங்களாம் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
யாரும் பேசுங்க
இந்த ஹீலர் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், வெற்றி அடையும், வெற்றி அடையும்.
நீங்களா பேசுங்க? அப்படியா?
வெந்து தணிந்தது காடு. ஹீலருக்கு வணக்கத்தை போடு.
சரிங்க சுரேஷ், இப்படி அவர் பேசணும். ஆ.